Hi friends, Pandian Stores serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோவை தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். சுகன்யா சித்தி மட்டும்தான் அரசியோட வாழ்க்கை தப்பானதுக்கு காரணமே. ஏன்னா அவங்க தான் நிறைய சப்போர்ட் பண்ணாங்க. அவள் வேண்டான்னு விலகி நிற்கும் போதும் கூட அவள் மனசை குழப்பி விட பார்த்தாங்க. அவள் கூட எல்லாத்துக்குமே துணையாக இருந்து குமார் கூட அரசி பேசுறதுக்கு உறுதுணையாக இருந்ததும் சுகன்யா சித்தி தான் அப்படின்னு நம்ம ராஜி அண்ட் மீனா ரெண்டு பேருமே உரக்க சொல்லிட்டாங்க. ஃபர்ஸ்ட் வந்து கதிர் அவனை சும்மா விட மாட்டேன், எவ்வளோ ஒரு தைரியம் இருந்திருந்தா இந்த வீட்டில் இருக்கிறவங்கள வச்சு அரசியோட வாழ்க்கையை இந்த அளவுக்கு நாசம் பண்ணியிருப்பா, அவன் கையை காலை தனியாக வெட்டணும், கழுத்தை வெட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோபமாக கதிர் கிளம்புறாரு. இருடா ஒரு நிமிஷம் அப்படின்னு நம்ம கோமதி அவரை தடுத்து நிறுத்திட்டு நம்ம வீட்டு பிரச்சனையை முதல்ல முடிப்போம், அதுக்கப்புறம் அங்கே போகலாம் அப்படின்ட்டு கோமதி நேராக சுகன்யா கிட்ட போய் நிற்கிறாங்க. சுகன்யா வந்து திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்காங்க. ரொம்ப பயமா இருக்கு, அவங்க சொல்றதெல்லாம் உண்மையா அப்படின்னு ஃபர்ஸ்ட் கேட்குறாங்க. சுகன்யா எதுவுமே பேசுறதில்ல. அப்போ பாண்டியன் இருந்துட்டு சொல்லுப்பா, மீனாவும் ராஜியும் சொல்றது உண்மையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லைண்ணே அது வந்து அப்படின்னு சொல்லிட்டு, அப்போ என் பொண்ணோட வாழ்க்கையை நாசம் பண்றதுக்காக தான் என் தம்பியை கல்யாணம் பண்ணிட்டு இந்த வீட்டுக்குள்ள நுழைஞ்சியா அப்படின்னு கேட்குறாங்க. என் தம்பியை பிடிச்சி தானே கல்யாணம் பண்ணிக்கிட்ட, அவன் கூட ஒழுங்கா குடும்பம் நடத்த வேண்டியது தானே, பிடிக்கல அப்படின்னா அப்பவே நீ வேண்டான்னு சொல்லிட்டு விலகி போக வேண்டியது தானே, எதுக்காக இந்த வீட்டிலேயே வந்து உட்காந்துக்கிட்டு எங்க உப்பையை தின்னுட்டு என் பொண்ணுக்கு இப்படி ஒரு துரோகத்தை நீ பண்ணியிருப்ப அப்படின்னு கேட்குறாங்க. சுகன்யா ஏதோ பேச வராங்க, அவங்க சொல்ல விடுறதே இல்லை. அவங்கள பல்லார்னு கன்னத்தில் ஒரு அடி கொடுக்குறாங்க நம்ம கோமதி. கோமதி அப்படின்னு பாண்டியன் கத்துறாரு. நீங்க சும்மா இருங்க, பெத்த வயிறு பத்திட்டு எரியுது, இப்போ என் பிள்ளைய நான் என்ன பண்ணட்டும், அவளுக்கு இப்படி ஒரு நிலைமையை உருவாக்கி கொடுத்துருக்கியே, எனக்கும் என் குடும்பத்துக்கும் என் பொண்ணுக்கும் இப்படி ஒரு துரோகத்தை பண்ற அளவுக்கு உனக்கு நான் என்ன பண்ணினேன் அப்படின்னு சொல்லி கத்தி அழுகுறாங்க. கோமதி வந்து எமோஷ்னல் ஆகுறாங்க. அவங்களுக்கு ஏதாவது ஆயிடுமோ அப்படின்னு எல்லாரும் பயந்துட்டு இருக்காங்க. அப்போ நம்ம சுகன்யா இருந்துட்டு, அத்தாச்சி நான் என்ன சொல்றேன்னு ஒரு நிமிஷம் கேளுங்க அப்படின்றாங்க. என்ன சொல்லணும், நீ என்ன சொல்ல போற, என் மனசு ஆறுதல் அடைகிற மாதிரி நீ ஏதாவது சொல்ல போறியா, சொல்லு, அப்படி ஏதாவது இருந்தா சொல்லு அப்படின்றாங்க. பேசாம நீ இந்த மாதிரி பண்ணினதுக்கு என் பிள்ளையோட வாழ்க்கையை நாசம் பண்ணதுக்கு பதிலா ஒருவேளை நாங்க ஏதாவது உனக்கு கஷ்டத்தை கொடுத்துருந்துருக்கோம், இல்லை இந்த வீட்டில் உனக்கு நல்ல மரியாதை கிடைக்கல, உன்னை ஒழுங்கா நடத்தலை, என் தம்பியையும் உன்னையும் ஒழுங்கா மதிக்கலை நாங்க அப்படின்னு உனக்கு ஏதோ கோவம் என் மேலே இருந்தோ இல்லை உனக்கு பழி வாங்கணுன்ற உணர்வு ஏதாவது இருந்துச்சுன்னா எங்களுக்கு சாப்பாட்டில் எதையாவது கலந்து கொடுத்து கொன்று இருக்கலாம்டி, இப்படி ஒரு காரியத்தை பண்ணியிருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு ஓன்னு அழுகுறாங்க கோமதி. பாண்டியன் வந்து கோமதியை தாங்கி பிடிக்கிறாங்க. ஏன்பா இந்த வீட்டில் நீ அண்ணன்னு கூப்பிட்டாலும் உன்னை சொந்த தங்கச்சி மாதிரி தானே நான் நடத்தினேன், நீ ஏதோ முறைக்கு அண்ணன்னு கூப்பிட்ட, ஆனால் நான் உன்னை தங்கச்சி மாதிரி தானே நினச்சேன், எனக்கு கூட பிறந்தவங்கன்னு யாரும் கிடையாது, உன்னை கூட பிறந்த பொறபாயில நினச்சேன், அதுக்காக தானேப்பா நீங்கள் வீட்டுக்கு வந்தப்போ உன்னையும் உன் புருஷனையும் ரூம்குள்ளே விட்டுட்டு நாங்கள் வெளியே வந்து படுத்தோம், எந்த வீட்லையாவது இப்படி நடக்குமா, யாராவது இப்படி பார்த்துக்குவாங்களா, நான் உனக்கு எந்த அளவுக்கு சலுகை பண்ணி கொடுத்தேன், எல்லா இடத்துலையும் உனக்கு மதிப்பும் மரியாதையும் கொடுத்தேன்ல, உன்னை எவ்வளோ நல்லா வச்சிருந்தோம் அந்த வீட்டில். ஆனால் இந்த வீட்டுக்கு இப்படி ஒரு துரோகத்தை பண்ணுறதுக்கு பச்சை பிள்ளை அவ குழந்தை மாதிரி அவளுக்கு போய் இப்படி ஒரு துரோகத்தை பண்ணியிருக்கியே, அத்தை அத்தைன்னு உன்னையே சுற்றி வந்ததுக்கு நல்ல வேலையை பார்த்து விட்டுட்ட அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியனும் கத்துறாரு. அப்போ பழனி வந்துட்டு என்ன அவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க, அமைதியாக நின்றுட்டு இருக்க, என்ன நினச்சிட்டு இருக்க நீ அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்னங்க நான் என்ன சொல்கிறேன்னு ஒரு நிமிஷம் கேளுங்க அப்படின்னு. என்ன சொல்ல போற நீ, உங்க மாமனுங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த மாதிரி பண்ண சொன்னானுங்களா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லைங்க நீங்களாச்சு நான் என்ன சொல்கிறேன்னு ஒரு நிமிஷம் கேளுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்ல போற சொல்லு அப்படின்றாரு. அப்போதான் சுகன்யா இருந்துட்டு இல்லைங்க அரசியும் குமாரும் காதலிக்கிறாங்க அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்சதுனால தான் அவங்களுக்கு நான் தூது போனேன் அப்படின்னு. காதலிக்கிறாங்கன்னு தெரிஞ்சதும் நீ என்ன பண்ணியிருந்திருக்கணும், ஒருவேளை உன் வீட்டு பிள்ளை இந்த மாதிரி ஏதாவது பண்ணியிருந்தா நீ என்ன பண்ணியிருந்திருப்ப அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம் நீங்கள் சொல்கிறது வாஸ்தவம் தான், நான் வீட்டில் வந்து சொல்லியிருந்திருக்கணும் தான். ஆனால் பல வருஷமாக பிரிஞ்சிருக்கிற குடும்பம் ஒருவேளை இவங்க ரெண்டு பேரும் கல்யாணத்தினால ஒன்று சேருமோ அப்படின்னு நினச்சேன். குமாருமே என்கிட்ட அப்படி தான் சொன்னான். நாங்கள் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டாதான் அந்த ரெண்டு குடும்பமும் ஒன்று சேருங்கிறதுக்காக தான் நான் இப்படியெல்லாம் பண்ணுறேன் அப்படின்னும் எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க சித்தி அப்படின்னும் என்கிட்ட அவன் கேட்டான். சரி பிள்ளை நிஜமாவே மனசார நேசிக்கிறான் போல இருக்குன்னு தான் நானும் சப்போர்ட் பண்ணேன். எப்படி நீங்கள் எல்லாரும் அதிர்ச்சியாகி நிற்கிறீங்களோ அதே மாதிரி தான் நானும் அதிர்ச்சியாகி நின்றேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, அரசி அவன் கூட மறைமுகமாக பேசிக்கிட்டு இருந்தா பரவாயில்ல எனக்கு எல்லாமே தெரியும், நீ பேசு, உங்கள் ரெண்டு பேரும் கல்யாணம் நடந்தா ரெண்டு குடும்பமும் ஒன்று சேரும் அப்படின்னு நான் அரசி கிட்ட சொன்னேன், உண்மையா இல்லையான்னு அரசி கிட்ட கேளுங்க அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லை, நீங்க வீட்டில் மாப்பிள்ளை பார்த்தப்போ நான் அரசி கிட்ட பேசினதுக்கு காரணம் அவ மனசுல என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தானே தவிர மீனா நினைக்கிற மாதிரி தப்பான எண்ணங்களை தூண்டி விடுறதுக்காக கிடையாது அப்படின்னும் சொல்றாங்க. எல்லாத்துக்கும் மேல எக்ஸ்ட்ரீமா போய் அந்த போட்டோவை எல்லாத்தையும் நான் உண்மைன்னு தான் நினைச்சேன். ஏன்னா அந்த அளவுக்கு இவங்க நெருக்கமாக தான் காதலிச்சுக்கிட்டு இருந்தாங்க. நீங்க வேணும்னா பாருங்க, அந்த போட்டோவை பார்த்தா பொய்ன்னு உங்களுக்கு தோணுமா அப்படின்னு சுகன்யா ஃபோனில் தான் அந்த போட்டோஸ்லாம் இருக்கு. அதை எடுத்து அவங்களுக்கு காமிக்கிறாங்க. அதை பார்த்த உடனே அவங்களுக்கு எல்லாருக்கும் பயங்கர அதிர்ச்சி, உண்மையாக ஃபோட்டோ மாதிரி தான் இருக்குது அப்படின்னு. பார்த்தீங்கல்ல, உண்மையான ஃபோட்டோ மாதிரி தான் இருக்குது, நான் எப்படிங்க இது பொய்ன்னு நம்புறது? அரசி சொல்லலாம் அது நான் இல்லை அப்படின்னு, பயத்தில் நான் இல்லைன்னு சொல்கிறாளோன்னு நினச்சேன். அவள் வந்து போயிட்டு மன்னிப்பு கேட்டுட்டு வந்துருவான்னு நம்பியெல்லாம் நான் அனுப்பி வைக்கல. அவள் போனால் கண்டிப்பாக அவங்க ரெண்டு பேரும் பேசி ஒரு நல்ல முடிவு எடுப்பாங்க, ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்குவாங்க, அதனால ரெண்டு குடும்பமும் சேரணும்னு நினச்சேனே தவிர இப்படியெல்லாம் நடக்கும்னு நான் நினச்சி பார்க்கல. குமாருக்கு இப்படி ஒரு உள்நோக்கு இருக்கணும் எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்பவுமே நம்ம பழனி வந்து ஒத்துக்கவே இல்லை. என்னடி கலர் கலராக ரீல் விடுற, என்ன உன்னை பற்றி எனக்கு தெரியாதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கியா? நீ ஒன்றும் அவ்வளோ நல்லவ கிடையாது, எந்த தப்பும் பண்ணாத என்னையே இப்படியெல்லாம் டார்ச்சர் பண்ணுறான்னு சொல்லி என்னை அசிங்கப்படுத்தினவ தானே நீ. இப்போ அரசி விஷயத்தில் மட்டும் உண்மையை சொல்கிறேன்னு நான் எப்படி நம்புறது? இந்த ஃபோட்டோவை பாருங்க, கரெக்டாக தெரியுது எடிட் பண்ணது. நம்ம வீட்டு பொண்ணு அப்படி பண்ணியிருக்குமா? நமக்கு தெரியும் அரசியை பற்றி, இவளுக்கு என்ன தெரியும் அரசி இப்படியெல்லாம் பண்ணியிருப்பான்னு சொல்கிறாளே, வாய் கூசாம நீங்கள் அப்படியெல்லாம் தப்பாக நினச்சிடாதீங்க மச்சான் அப்படின்னு பாண்டியன் கிட்ட அரசியை பற்றி சொல்கிறாங்க. அப்போ அரசி இருந்துட்டு இல்லைப்பா அந்த ஃபோட்டோவில் இருக்கிறது நான் இல்லை, அவன் ஸ்டுடியோவில் தான் ரெடி பண்ணியிருக்கான், நிஜமாவே அது நான் இல்லை அப்படின்னு அழுகுறாங்க. எப்போ அரசி நீ யாராவது சொன்னால் நான் நம்பிடுவேனா? அன்றைக்கே நீ என்கிட்ட வந்து சொல்லியிருந்திருக்கணும், ஆனால் நான் நம்ப மாட்டேன்னு நினச்சி இந்த மாதிரி ஒரு தப்பை பண்ணி கல்யாணம் அது இதுன்னு வாழ்க்கையவே கெடுத்துக்கிட்டியப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவர் அழுகுறாரு. அப்போது நம்ம சுகன்யா இருந்துட்டு, இதுக்கே நீங்கள் இவ்வளோ அதிர்ச்சி ஆகுறீங்களே அண்ணா, இன்னும் எவ்வளோலோ நடந்திருக்கு, அதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா நீங்கள் மனசு தாங்குவீங்களா? அவ்வளவுதான், தூக்கில் தான் தொங்கிருவீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்னப்பா சொல்கிற அப்படின்றாங்க. இன்னும் என்னதான் நடக்குது இந்த வீட்டில், எனக்கு தெரியாமல் என்னெல்லாம் இருக்குது, நான் எந்நேரமும் கடையில் இருக்கேன் அப்படிங்கிறதுக்காக எனக்கு எதுவுமே தெரியக்கூடாதா? எதுவுமே தெரியாமல் தான் நீங்கள் எல்லாரும் பண்ணுவீங்களா? அப்படி என்னப்பா நடக்குது இந்த வீட்டில் அப்படின்னு சுகன்யா கேட்குறாங்க. என்னென்னமோ நடக்குதுங்கண்ணே, உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் ரொம்ப வருத்தப்படுவீங்கன்னு தான் நான் கண்டும் காணாமல் இருந்துட்டேன். ஏதோ அரசியும் அந்த குமாரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்கன்னா இந்த ரெண்டு குடும்பமும் ஒன்று சேராதா அப்படிங்கிற ஆசையில தான். அதே மாதிரி தானே கதிர்க்கும் ராஜுக்கும் அத்தாச்சி கல்யாணம் பண்ணி வச்சாங்க அப்படின்றாங்க. என்னது, கோமதி கல்யாணம் பண்ணி வச்சாளா அப்படின்னு பாண்டியன் கேட்குறாரு. இந்த விஷயம் உங்களுக்கு தெரியாதுன்னு எனக்கு தெரியும், ஆனாலும் இதுக்கு மேலேயும் என்னால் சொல்லாமல் இருக்க முடியல. எல்லாரும் உங்ககிட்ட உண்மையாக இருக்காங்கன்னு தான் நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் உங்களுக்கு இந்த விஷயம் தெரியாதுங்கிறதே எனக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் தெரியும். சரி, இவங்களா சொல்லுவாங்கன்னு நினச்சேன். கல்யாணமாகி இவ்வளவு நாள் ஆயும் ஏன் உங்ககிட்ட சொல்லாமல் இருக்காங்க அப்படிங்கிற யோசனை என்னை ரொம்ப குழப்பிருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. என்னப்பா சொல்கிற, எதேதோ சொல்கிற நீ, கதிர்க்கும் ராஜுக்கும் இதில் என்ன சம்மந்தம் இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க. கதிரும் ராஜியும் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்கல்ல, அந்த விஷயத்தில் அத்தாச்சிக்கும் பங்கு இருக்குன்னு சொல்கிறேன் அப்படின்றாங்க. அத்தாச்சிக்கு மட்டும் இல்லை, இதோ இங்கே நிற்கிறாளே மீனா, இவளுக்கும் பங்கு இருக்கு. இப்போ உத்தமி மாதிரி பேசிட்டு இருந்தாலே என்கிட்ட, நான் தான் எல்லாத்தையும் பண்ணினேன், அரசியோட வாழ்க்கையை நான் தான் கெடுத்துட்டேன் அப்படின்னு. அரசியோட வாழ்க்கையில நான் என்ன நினைச்சு பண்ணேங்கிறத உங்ககிட்ட சொல்லிட்டேன். என் புருஷன் நம்ப மாட்டேங்கிறாரு. நீங்க நம்புறதா வேண்டாமான்னு முடிவு பண்ணிக்கோங்கன்னு. ஆனா நான் இப்போ ஒரு விஷயம் சொல்ல போறேன், அதுக்கப்புறமா நீங்க முடிவு பண்ணுங்க அப்படின்னு சொல்றாங்க. என்னப்பா சொல்ல போற, என்ன சொல்ல போற? கோமதி மேலேயே பழிய போடுற, அவ என்ன பண்ணான்னு நினைக்கிற? கதிர்க்கும் ராஜுக்கும் எப்படி கல்யாணம் நடந்துச்சுங்கிற கதையெல்லாம் எனக்கு தெரியும் அப்படின்றாங்க. உங்க முன்னாடி அந்த மாதிரி காமிச்சிருக்காங்களே தவிர நடந்தது அது இல்லை, அது எல்லாமே பொய் அப்படின்னு சொல்றாங்க. என்ன நடந்துச்சுன்னு நீ சொல்ல பார்ப்போம் அப்படின்றாரு. இங்க பாரு, தேவையில்லாம குடும்பத்துல குழப்பத்தை உருவாக்காத. என்ன ஆதாரம் இருக்கு? அவங்க கல்யாணம் நடந்தப்போ நீ இந்த வீட்டுல இல்லவே இல்லை, உனக்கு எப்படி தெரியும் இதெல்லாம் அப்படின்னு கேட்குறாங்க. ஆனா ராஜி ஓடி போயிட்ட விஷயம்லாம் எனக்கு தெரியும்ல அப்படின்றாங்க. ஆமா தெரியும், தெரிஞ்சிருக்கும் அப்படின்றாங்க. தெரிஞ்சிருக்கும் இல்லை, கண்டிப்பா எனக்கு தெரியும். அப்ப என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பத்தி நான் சொல்றேன், உண்மையா இல்லையான்னு அத்தாச்சி சொல்லட்டும் அப்படின்றாங்க. ஏய் என்னடி பேசுற, எனக்கு அவங்க கல்யாணம் பண்ணிட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும் அப்படின்றாங்க. இருங்க அத்தாச்சி போதும், நீங்க அண்ணனையும் இந்த குடும்பத்தையும் ஏமாத்திக்கிட்டு இருக்கிறது. நீங்களும் உங்க ரெண்டு மருமகள்களும் எப்பவுமே ஒட்டி ஒட்டி இருக்கீங்களே, என்னவாயிருக்கும்னு நான் ஆராயும் போது தான் எனக்கு இந்த விஷயம் தெரிஞ்சிச்சு. எப்போ பார்த்தாலும் நீங்க உளருவீங்க, என்னன்னு கேட்டா அப்படியே மழுப்புவீங்க. அதுக்கப்புறம் தான் இந்த விஷயத்தை நான் கண்டுபிடிச்சேன். நீங்களும் உங்க மருமகள்களும் பேசிட்டு இருந்தப்போ நான் காது கொடுத்து கேட்டுட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. உங்ககிட்ட என்ன பேச்சு, நான் எதுவாக இருந்தாலும் அண்ணன் கிட்ட பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ணன், உங்கள் மனைவி அதாவது அத்தாச்சி ரொம்ப ரொம்ப நல்லவங்க, அவங்க ரொம்ப வெகுளி, அவங்களுக்கு எது நல்லது எது கெட்டதுன்னு சூதுவாது தெரியாமல் எல்லார்கிட்டையும் பழகுறாங்க. அவங்கள கைக்குள்ளே போட்டுக்கிட்டு இந்த ராஜியும் மீனாவும் பண்ணுற வேலை இருக்கே, அதெல்லாம் சொன்னால் மாளாது, அந்த அளவுக்கு இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க.
என்ன நீங்க பண்ண தப்ப மறைக்க எங்களை என்ன குற்றம் சொல்றீங்க? எந்த வீட்லயும் மாமியார் மருமகள்கள் இப்படி இருக்க மாட்டாங்க, நாங்க அம்மா பொண்ணு மாதிரி இருக்கோம், அது உங்களுக்கு பொறுக்கலையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க மீனா. ஆமா, நீங்க அம்மா பொண்ணு மாதிரி தானே இருக்கீங்க, எல்லா விஷயத்துலையுமே நீங்க அவங்கள இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு எனக்கு தெரியாதா அப்படின்னு கேட்குறாங்க. அப்படி என்ன நாங்க பண்ணிட்டோம் அப்படின்னு. கதிர்ராஜ் கல்யாணத்திலேயே தெரியலையா நீங்க எந்த அளவுக்கு ஒற்றுமையா இருக்கிறீங்கன்னு அப்படின்றாங்க. ராஜு கூட அப்புறம் தான் வந்திருக்கா, மீனா தான் எல்லா விதத்துலையும் அத்தாச்சியை மடக்கி வச்சிருக்கா அவ பக்கம் அப்படின்றாங்க. மீனாவை பழி வாங்குறதுக்கு இதுதான் வாய்ப்புன்னு சொல்லி எல்லா குற்றத்தையும் மீனா மேலேயே போடுறாங்க அப்படிங்கிறது தான். கதிருக்கும் ராஜுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சது கோமதி அத்தாச்சி தான் அப்படின்னு என்னால் அடிச்சு சொல்ல முடியும் அப்படின்னு சொல்றாங்க. இது அவங்கள பேசும்போது என் காதில் விழுந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க. என்னப்பா ஆதாரம் இருக்கு உங்ககிட்ட அப்படின்றாங்க. உண்மையா இல்லையான்னு அவங்க கிட்ட கேளுங்க, இன்னும் ஒரு சில விஷயம் சொல்றேன், அதுக்கப்புறமா நீங்க கேளுங்கண்ணே அப்படின்றாங்க. சொல்றேன் சொல்றேன்னு சொல்றியே தவிர சொல்ல மாட்டேங்கிறியே, முழுசா சொல்லு அப்படின்றாரு. அப்பதான் எங்க அவதான் சொல்றான்னா அதை நீங்க சொல்லுன்னு வேற கேட்டுட்டு இருக்கீங்க அப்படின்றாங்க கோமதி. அதான் சபைக்கு வந்துருச்சுல, இத்தனை பேர் முன்னாடி அதுல எந்த உண்மையும் இல்லாம தான் அவ என்கிட்ட சொல்றேன்னு சொல்லுவாளா, நீ சொல்லுப்பா அப்படின்றாரு பாண்டியன். இப்போ நம்ம சுகன்யா இருந்துட்டு, அண்ணே அன்னைக்கு கதிரும் ராஜியும் கல்யாணம் பண்ணிட்டு வர்றதுக்கு முன்னாடி என்ன நடந்துச்சுன்னு உங்களுக்கு ஞாபகம் இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. இவங்க எல்லாரும் கோயிலுக்கு போயிருந்தாங்க அப்படின்னு. யார் யார் போயிருந்தாங்க அப்படின்ட்டு. எனக்கு தெரியாது தானே, உங்களுக்கு தெரியும் யார் யார் போயிருந்தாங்கன்னு. ஆனால் நான் சொல்கிறேன் கேட்டுக்கோங்க. கோமதி அத்தாச்சியும் மீனாவும் கதிர் தம்பியும் போயிருந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம், அவங்க 3 பேர் தான் போயிருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நான் இங்கே இல்லை தானே, இதை நான் கரெக்டாக தானே சொல்கிறேன், இதுக்கு மேலே சொல்கிற விஷயத்தையும் கேளுங்க அப்படின்ட்டு. அந்த சமயத்தில் தான் இங்கே ராஜிக்கு வந்து கல்யாணம் வச்சுருந்தாங்க. ராஜி இந்த கல்யாணத்தில் விருப்பம் இல்லைன்னு சொல்லி அவள் காதலிச்ச பையன் கூட ஓடி போயிட்டா அப்படின்னு. அது எப்படி கதிர் கூட தானே ஓடி போயிருந்திருக்கணும் அப்படின்றாங்க. அதுதான் தப்பு, அவள் ஓடினது கதிர் கூட கிடையாது, அவ காதலிச்ச பையன் கண்ணன் அவன் பேரு அப்படின்னு சொல்றாங்க. அவன் தானே நகையை திருடிட்டு ஓடிட்டு தான் சொன்னாங்க அப்படின்றாரு பாண்டியன். அதுதான் நானும் சொல்ல வரேன், அவ ஓடி போனது பாண்டியன் கண்ணன் கூட தான், அவங்க 2 பேரும் தான் காதலிச்சவங்க. கதிர் நிறைய முறை அவங்கள பார்த்து கண்டிச்சிருக்கிறான், ஆனா அவங்களுக்கு இதுல எந்த உடன்பாடும் இல்லை, அவங்க கண்டிக்கிறதுல கதிரை தூக்கி எறிஞ்சு தான் பேசியிருக்கிறார் ராஜியுமே. ராஜிக்கும் கதிருக்கும் எப்பவுமே செட் ஆகாதுங்கிறது எனக்குமே தெரியும், நானும் ஆரம்பத்துல இருந்து பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். அவங்க சின்ன பிள்ளையா இருக்கும்போது இருந்தே அவங்க எலியும் புண்ணியமாக தான் இருப்பாங்க. எப்படி கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னு எனக்குமே அதிர்ச்சியாக தான் இருந்துச்சு. இந்த உண்மை தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் எனக்குமே உங்களை விட நான் எப்படி அதிர்ச்சி ஆனனோ அதே அளவுக்கு நீங்களும் இப்போ அதிர்ச்சி ஆக போறீங்க அப்படின்னு சொல்றாங்க. நீ மேலே சொல்லுப்பா அப்படின்றாரு. இப்போ சுகன்யா இருந்துட்டு அவங்க திருச்செந்தூர் கோயிலுக்கு போயிருந்தாங்கல்ல, அதே மாதிரி இவ ராஜியும் அந்த கண்ணனும் திருச்செந்தூர் ஓடி போயிருக்காங்க. அவங்க தங்கியிருந்த அதே லாட்ஜில் இவங்களும் தங்கியிருந்திருக்கிறாங்க. அப்போதான் அந்த பாக்கியலட்சுமி, அதாவது அத்தாச்சி சொல்ற அந்த பாக்கியலட்சுமி ஃபேமிலியும் அங்கே வந்து ஸ்டே பண்ணியிருந்திருக்காங்க. அந்த சமயத்தில் கண்ணன் ராஜி கிட்ட இருந்து அந்த நகையெல்லாம் எடுத்துக்கிட்டு ராஜியோட வாழ்க்கையை நாசம் பண்ணிட்டு ஓடி போயிடலான்னு பிளான் பண்ணி அவகிட்ட நெருக்கமாக இருக்க முயற்சி பண்ணியிருக்கான். ஆனால் ராஜி அதுக்கு இடம் கொடுக்கல அப்படின்னவும் அவகிட்ட மிரட்டி நான் உன்னை கல்யாணம் பண்ண முடியாதுன்னு சொல்லி அந்த நகையெல்லாம் தூக்கிட்டு ஓடி போயிட்டான். இதுதான் அங்கே நடந்தது. இப்போ ராஜி நிர்கதியாக நிற்கும் போது நான் தற்கொலை பண்ணிக்க போறேன்னு அங்கே தற்கொலை முயற்சி பண்ணியிருக்கா. அதை பார்த்துட்டு அத்தாச்சியும் அந்த அம்மா பாக்கியலட்சுமியும் சேர்ந்து இந்த கல்யாணத்தை ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அத்தாச்சி தான் இந்த கல்யாணத்தை பண்ணாங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் கோவப்படுவீங்க அப்படின்னும், இந்த விஷயத்த பின்னாடி என் புருஷனுக்கு தெரிஞ்சால் என்னால் மாற்றி பேச முடியாது அப்படின்னும், நீங்கள் தான் கதிருக்கும் ராஜுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கணும், என் அண்ணன் பொண்ணோட வாழ்க்கை நாசமாக போயிருச்சு அப்படின்னு சொல்லி என் அண்ணனும் என் அண்ணன் குடும்பமும் ஏதாவது தப்பான முடிவு எடுத்துருவாங்க, அதுக்காக தான் கதிர் கூட தான் ஓடி போனா முறை இருக்குது, அவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிட்டு வாழ்கிறாங்கன்னு சொல்லி அதை அவங்க கொஞ்சம் ஈஸியாக எடுத்துக்குவாங்க. ஆனால் இப்படியெல்லாம் மோசம் போயிருக்கான்னு தெரிஞ்சதுன்னா ஊருக்குள்ளேயும் தப்பாக பேசுவாங்க, 4 பேர் முன்னாடி தலை நிமிர்ந்து எங்கள் அண்ணனால் நடக்க முடியாது அப்படின்னு முடிவெடுத்த கோமதி அத்தாச்சி பாக்கியலட்சுமியோட உதவியோட இவங்களுக்கு ரெண்டு பேருக்கும் கல்யாணத்தை பண்ணி வச்சிருக்காங்க. கல்யாணம் நடக்கும்போது இவங்களும் கூட தான் இருந்திருக்காங்க. அதாவது ரெண்டு பேருக்குமே விருப்பம் இல்லை. ராஜிக்கும் கதிரை கல்யாணம் பண்ணுறதுல விருப்பம் இல்லை, கதிருக்கும் ராஜியை கல்யாணம் பண்ணுறதுல விருப்பம் இல்லை. ஆனால் ரெண்டு பேருக்கும் ஒரு முடிச்சை போட்டு கல்யாணத்தை முடிச்சு கூட்டிகிட்டு வந்து வீட்டு முன்னாடி நிறுத்தினாங்க. இதுதான் அன்னைக்கு நடந்தது. அதுக்கப்புறமா வீட்டில் இருக்கிற எல்லார்கிட்டையுமே அவங்க ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்கன்னு சொல்லி சித்தரிச்சதும் இல்லாமல் கதிரை அந்த குடும்பத்து முன்னாடி கெட்டவனாக நிறுத்தினாங்க. தம் பிள்ளைய அவங்கெல்லாம் இவ்வளோ அவமானப்படுத்துகிறாங்களே பேசுகிறாங்களேன்னு கூட யோசிக்காம தன் அண்ணன் பொண்ணுக்காக இவ்வளோ பெரிய விஷயத்தை மறைச்சி தன் பையன் அவமானப்பட்டாலும் பரவாயில்லன்னு நினச்சவங்க அவங்க பண்ண தப்பை விட நான் அரசிக்காக, அதுவும் அரசி மனசில் என்ன இருக்குன்னு முழுசாக தெரிஞ்சுக்காமையும் குமாரபத்திர சுயரூபம் தெரியாமையும் நான் பண்ணின விஷயம் எந்த விதத்தில் தப்பு அப்படின்னு கேட்குறாங்க. இதெல்லாம் உண்மையா இல்லையான்னு கேளுங்கண்ணே அப்படின்றாங்க. கோமதி திரு திருன்னு முழிக்கிறாங்க. என்ன சொல்றது, இவளுக்கு எப்படி தெரிஞ்சது இந்த விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு மீனா என்னடி இது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அப்போ மீனா இருந்துட்டு, மாமா நான் சொல்கிறேன் கேளுங்க ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லிட்டு, பொறுப்பா நீ எதுவும் பேசாத, நான் என் பொண்டாட்டிக்கிட்ட பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ மீனாவும் கூட தான் இருந்தாங்க அப்படிங்கிறது தான் உண்மை. இப்போது இது எல்லாத்தையுமே சுகன்யா சொல்லிட்டாங்க. நம்ம எப்போ வளரிருப்போம் போல இருக்கு, அதுதான் அவள் காதில் வாங்கிக்கிட்டு இப்போ புட்டு புட்டு வைக்கிறா அப்படின்னு நம்ம கோமதி பயப்படுறாங்க. சரி, இது ஒரு விஷயம் தானே அவருக்கு தெரியாமல் இருக்கு, சொல்லிடுவோம் அப்படின்னு. ஆமாங்க உண்மைதான், ஆனால் இவ சொல்கிற மாதிரியெல்லாம் ஒன்றும் கிடையாது. என் பையனோட வாழ்க்கையை நரகத்துலலாம் நான் தள்ளலை. இப்போ அவங்க ரெண்டு பேரும் நல்லா தானே வாழ்கிறாங்க, என் முடிவு நல்லதுன்னு நீங்களும் நம்புறீங்கல்ல அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் இருக்கட்டும் கோமதி, இத்தனை நாளாக பிள்ளைங்களை திட்டுவ, அப்பாவை ஏமாத்தாதீங்க, அப்பா கிட்ட போய் சொல்லாதீங்க அப்படின்னு. நீ கரெக்டாக இருந்தா தானே பிள்ளைங்க என்கிட்ட மறைக்காமையும் பொய்யை சொல்லாமையும் இருப்பாங்க. நீயே என்கிட்ட எல்லா உண்மையும் மறைச்சிட்டு, அதுவும் என் பையனோட கல்யாண விஷயம் அவனை இந்த மாதிரி ஏமாற்றி ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சிருக்க. உன் அண்ணன் குடும்பத்துக்கோட கௌரவத்தை பார்க்க நினச்ச நீ என் கௌரவத்தையும் என் பிள்ளையோட கௌரவத்தையும் நீ யோசிச்சியா? அவன் ஒருவேளை ராஜி சரியில்லாத பொண்ணா இருந்திருந்தா என் பையனோட வாழ்க்கை நாசமாக போயிருந்திருக்கும். அப்போ உனக்கு நிம்மதியாக இருந்திருக்குமா? உனக்கு அன்னைக்கு உன் அண்ணன் குடும்பம் தானே முக்கியமாக தெரிஞ்சாங்க அப்படின்னு. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு பொண்ணோட வாழ்க்கைன்னு தான் நான் நினச்சேன் அப்படின்னு. ஊரில் எத்தனையோ பொண்ணுக்கு இந்த மாதிரி நடக்குது, எல்லாரையும் கூட்டிகிட்டு வந்து உன் பசங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருப்பியா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லைங்க அது என்னன்னா அப்படின்ட்டு. பேசாத கோமதி, நான் கேட்கறதுக்கு மட்டும் பதில் சொல்லு. உன் குடும்பத்து மேலேயும் உன் அண்ணனுங்க மேலேயும் உனக்கு அக்கறை இருக்குது அப்படின்னா என் பையனோட வாழ்க்கையை எதுக்கு நாசம் பண்ண அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போது கேட்குற கேள்விகள் எதுக்குமே கோமதி கிட்ட பதில் இல்லை. சரி பண்ணிட்டேன், ஆனால் என்கிட்ட நீ ஏன் சொல்லலை, என்கிட்ட நீ அன்னைக்கே சொல்லியிருந்திருக்கணும் இல்லையா, இப்படி ஒரு சுச்சுவேஷன், ராஜி இப்படி நெருக்கடியாக நிற்கிறா, என்னங்க பண்ணலாம் அப்படின்னு என் மேலே உனக்கு நம்பிக்கை இருந்திருந்தா நீ என்ன கேட்டிருப்ப, ஆனால் நீ கேட்கலையே அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் இந்த கேள்விகளுக்கெல்லாம் கூட ஓகே ஏதோ சாதாரண கேள்வி அப்படிங்கிற மாதிரி இருக்கலாம். ஆனால் கடைசியாக ஒன்று கேட்குறாங்க, என் புருஷன் தான் எனக்கு முக்கியம், புருஷன் தான் கடவுள், அண்ணன் குடும்பம் எனக்கு வேண்டாம், அண்ணனோ அம்மாவோ எனக்கு யாருமே பெருசு இல்லை, என் புருஷன் தான் பெருசுன்னு சொல்லுவேல்ல, அது எல்லாமே பொய் தானே அப்படின்றாரு. இதை கேட்ட உடனே கோமதி பயங்கரமாக ஷாக் ஆயிடுறாங்க. அவங்களுக்கு எதுவும் பேசுறது என்ன சொல்றதுன்னே தெரியல, அவ்வளோ எமோஷனல் ஆயிடுறாங்க. அப்போ பார்த்துட்டு என்னங்க இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு, பேசாத, இதுக்கு மேலே என் முகத்திலேயே முழிக்கக்கூடாது, இவ்வளோ பெரிய துரோகத்தை அதுவும் என் கூடவே இருந்துட்டு என்னவே நீ முதுகுல குத்திருக்க அப்படின்லாம் சொல்லி கேட்குறாங்க. போதும் நிறுத்துங்கப்பா அப்படின்னு கதிர் ஸ்டார்ட் பண்றாரு. டேய் அமைதியா இருடா நான் பேசிக்கிறேன் அப்படின்றாங்க. சும்மா இருமா நீ, என்ன ராஜியை ஏதோ நான் கல்யாணம் பண்ணது இவங்க பிளான் பண்ணி தான் பண்ணாங்கன்னு சொல்றீங்களா, இவங்களை அந்த பிளானை போட வச்சதே நானும் ராஜியும் தான் அப்படின்னு சொல்றாங்க. ஆமாம், கண்ணனை ராஜி காதலிச்சா அவன் ரெண்டு பேரும் ஓடி வந்தாங்க, நகையை தூக்கிட்டு போயிட்டான், அதனால அவங்க எப்படியும் கதிருக்கு தான் ராஜியை கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு அவங்க முடிவெடுப்பாங்கன்னு பிளான் பண்ணி தான் நாங்கள் இதை பண்ணோம், உண்மையில் நானும் ராஜியும் தான் காதலிச்சோம் அப்படின்னு சொல்கிறாரு கதிர். என்னடா சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு கோமதி ஷாக் ஆகுறாங்க. ஆமாம்மா உனக்கு இந்த விஷயம் தெரியாது, நான் சொல்கிறேன், நானும் ராஜியும் தான் காதலிச்சோம், யாருக்குமே தெரியாது, எனக்கு ராஜிக்கு மட்டும்தான் தெரியும், எனக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்காக அவனை நான் கூட அனுப்பின ராஜியை கூட்டிகிட்டு வர்றதுக்காக அவன் மோசம் பண்ணிட்டான், இதுதான் உண்மை, நீங்கள் வேணா போலீஸ் ஸ்டேஷனில் கூட போய் கேட்டு பாருங்க, நான் அப்படி தான் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன், இதுதான் உண்மை, நீங்கள் அப்படி ஒரு முடிவு எடுக்கணுங்கிறதுக்காக தான் நான் இதை பண்ணினேன், ஆனால் அவன் நிஜமாவே நகையெல்லாம் தூக்கிட்டு ஓடிடுவான்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை, நகையெல்லாம் எடுத்துகிட்டு வரக்கூடாதுன்னு நான் ராஜி கிட்ட சொல்லியும் அவள் எதுக்காக எடுத்துகிட்டு வந்தா அப்படிங்கிறதும் எனக்கு தெரியல அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. சொல்லு ராஜி, நான் சொல்கிறது தான் உண்மைன்னு சொல்லு அவங்க கிட்ட அப்படின்றாங்க. அப்போ ராஜியுமே வேற வழியே இல்லாமல் ஆமா அப்படின்னு கதிர் சொன்னதுக்கு ஆமான்னு சொல்லிடுறாங்க. இப்போ அடியே ஏண்டி திரும்பவும் பொய்யெல்லாம் வேணாண்டி, உண்மையை சொல்லு, அவர் இப்போவே ரொம்ப காயப்பட்டிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது இல்லை அதுதான் உண்மை அப்படின்னு. ஸோ உங்கள் அம்மாவையும் சேர்த்து அப்போவே ஏமாத்திருக்கிறீங்க நீங்கள் ரெண்டு பேரும் அப்படின்னு கதிர்கிட்ட கோவப்படுறாரு. என்னை மன்னிச்சிடுங்க, எனக்கு வேறு வழி தெரியல, நானாக போய் எனக்கு ராஜியை கல்யாணம் பண்ணி வைங்கன்னு உங்ககிட்ட கேட்டிருந்தா நீங்கள் என்ன சொல்லியிருப்பீங்க, வேண்டாம் அந்த குடும்பம் சரியில்லை, அந்த பொண்ணு சரியா இருக்குமா தெரியல அப்படின்னு தானே சொல்லியிருப்பீங்க. இப்போ கல்யாணம் பண்ணிட்டு வந்ததுக்கு அப்புறம் தானே தெரியுது ராஜி நல்ல பொண்ணு அப்படின்னு. இருந்தாலும் நான் அப்போ உங்ககிட்ட கேட்டிருந்தா நீங்கள் பண்ணியிருக்க மாட்டீங்க, நான் பாட்டுக்கு கல்யாணம் பண்ணிட்டு வந்திருந்தாலும் தப்பாக போயிருந்திருக்கும். அம்மா இந்த கல்யாணத்தை பண்ணி வைக்கணும்னு ஆசைப்பட்டேன், ஆனால் அவங்க உங்கள் மேலே இருக்கிற மரியாதையிலையும் உங்களுக்கு பயந்துக்கிட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தோ அந்த பாக்கியலட்சுமி ஆண்டியை வச்சு இந்த கல்யாணத்தை நடத்தி முடிச்சாங்க, இதுதான் நடந்தது, இவங்க சொல்கிற மாதிரி எதுவும் நடக்கலை அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இவங்க அப்பப்போ இப்படி தான் பேசிக்குவாங்கன்னு நான் தான் சொல்கிறேனே, அம்மாவுக்கே தெரியாது நானும் ராஜியும் போட்ட திட்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே நம்ம பாண்டியனுக்கு அப்படியே ஒரு மாதிரி ஆயிடுது, நெஞ்சை பிடிச்சிக்கிட்டு அமைதியாக போய் சோஃபாவில் உட்காந்துடுறாரு. இந்த குடும்ப தலைவன் நான் 5 பிள்ளைங்களை பெற்று வளர்த்து ஆளாக்கி கல்யாணம் பண்ணி வைக்கிற நிலமையில எவ்வளோ விஷயம் எனக்கு தெரியாமல் என் குடும்பத்தில் நடக்குது, யாரை நம்புறது யாரை நம்பக்கூடாதுன்னு எனக்கு தெரியவே இல்லை. குடும்பம் தான் என்னோட பெரிய பலம், குடும்பம் தான் எனக்கு எல்லாமே அப்படின்னு நினச்சேன் எனக்கு இப்போ இவ்வளோ பெரிய மோசடி நடந்திருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, ஏங்க இவளை நம்பாதீங்க, இவ பண்ண தப்பை மறைக்கிறதுக்காக நாங்கள் எப்போவோ பேசிக்கிட்டு இருந்ததை காதில் வாங்கிக்கிட்டு இப்போ வந்து உங்ககிட்ட சொல்லிட்டா அப்படின்னு. இப்போ கூட அந்த பிள்ளை சொல்லலைன்னா இதெல்லாம் எனக்கு தெரிஞ்சிருக்காதுல்ல, சொல்ல வேண்டான்னு தானே முடிவு பண்ணியிருப்ப. தோ ராஜியும் கதிரும் நல்லா சந்தோஷமா வாழ்றாங்க, இனி எனக்கு தெரிஞ்சு என்ன நடக்க போகுதுங்கிற எண்ணத்துல தானே நீ என்கிட்ட சொல்லாம விட்ட, சொல்லு கோமதி அப்படின்னு கத்துறாரு. அதுக்கப்புறம் தான் இந்த விஷயம் அந்த குடும்பத்துக்கு தெரிஞ்சதுன்னா, ஏன் ராஜியோட அப்பாவுக்கு தெரிஞ்சதுன்னா அந்த மனுஷன் என் முகத்துல வந்து காரி துப்ப மாட்டான், என் பொண்ணு அந்த வீட்டில் வாழ வேண்டான்னு நான் இப்போ பிடிச்சி இழுத்துட்டு வந்தனே, அந்த மாதிரி ராஜி அவன் தர தரன்னு இழுத்துட்டு போனான் அப்படின்னா என்ன நடக்கும் அப்படின்னு. ராஜி அரசிக்கு இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்லை, நீங்க கூப்பிட்ட உடனே வந்துட்டா, ஆனா எனக்கு இந்த கல்யாணத்துல விருப்பம் இருக்கு, கதிர் கூட வாழவும் எனக்கு விருப்பம் இருக்கு, அப்படி இருக்கும்போது எங்க அப்பா கூப்பிட்டா நான் எப்படி மாமா போயிடுவேன் அப்படின்னு ராஜி கேட்டுட்டு இருக்காங்க. சரி, இது எல்லாமே எப்படி வந்து முடிய போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். கண்டிப்பா பாண்டியன் முத்துவேல் கிட்ட இந்த உண்மையை சொல்லிடணும்னு தான் நினைப்பாரு. இது உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம சொல்லுங்க. Thank you.